எப்பொழுது நடிகர் சங்கத்துல ஒரு போட்டியை நடத்தி அந்த போட்டியில ஜெயிச்சு செயலாளர் பதவிக்கு வந்த விஷால் அதுக்கப்புறமா ஏகப்பட்ட எதிர்ப்புகளையும் ஏகப்பட்ட பழிகளையும் தன் மீது சுமந்து வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா அது மிகையே ஆகாதுங்க. அதுக்கப்புறமா அவர் அப்படியே இருந்திருக்கலாம். ஆனா தற்போது தயாரிப்பாளர் சங்கத்துக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி தயாரிப்பாளர் சங்கத்தை பற்றி இழிவாக பேசிய விஷால் மீது ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறமா அந்த வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டது. தயாரிப்பாளர் சங்க தேர்தல் நெருங்கி விட்டிருக்க நிலைமையில போட்டியிடுவோர் ரொம்பவும் முனைப்புடன் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்களாம். இந்த நிலையில யார் வெற்றி பெற போறாங்க அப்படின்றது எல்லார்கிட்டயுமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. அவ்வளவு எதுக்குங்க, ஆர்கே நகர்ல வர இடைத்தேர்தலை விட தயாரிப்பாளர் சங்க தேர்தல் ரொம்பவே கோலாகலமா நடைபெறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. தற்போதைய தலைவராக இருக்கும் கலைப்புலி தானு சமீபத்தில் நடந்த தயாரிப்பாளர் சங்க கூட்டத்தில் விஷால் பற்றி ஒரு விஷயத்தை வீடியோ ஆதாரத்தோட வெளியே சொல்லியிருக்காரு. தெலுங்கு தயாரிப்பாளரான ரமேஷ் நாயுடு தமிழில் சமர் படத்தை விஷாலை வைத்து எடுத்திருந்தாரு. படத்தின் தெலுங்கு ரீமேக்கை தனக்கு தருமாறு கேட்டார் விஷால். ரமேஷ் நாயுடு நான் அதை ஏற்கனவே விற்றுவிட்டேன் என்று சொல்ல விஷால் பயங்கரமா கோபமாயிட்டாராம். திரு இயக்கிய இப்படத்தின் கிளைமேக்ஸ் காட்சிகள் பாண்டிச்சேரியில் படமாக்கப்பட்டது. அப்போது குடும்பத்துடன் கிளைமேக்ஸ் பார்க்க வந்தாராம் ரமேஷ். இதனால் விஷால் அவர் வந்தால் நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பியே போயிட்டாராம். இவரை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர்கள் மிகவும் நஷ்டத்துல உள்ளனர் என்றும் விஷாலை பற்றி மேடையிலேயே ஆதாரத்துடன் வெளியிட்டார் நம்மளுடைய கலைப்புலி தானு அவர்கள். விஷாலை பற்றி தானு அவர்கள் ஏற்கனவே பலதரப்பட்ட குற்றங்களை முன்வைத்து தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த குற்றம் வீடியோ ஆதாரத்துடன் வெளிப்பட்டதை அறிந்தவுடன் விஷாலுக்கு அது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு தற்போது தயாரிப்பாளர் சங்கத்திலையும் சரி நடிகர் சங்கத்திலையும் சரி ரொம்பவே பரவலா பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.